ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமுண்டேஸ்வரியோட ஃபுல் கதையும் கேட்குறாரு. எப்படிடா குடும்பத்தை சேர்த்த போறோம்னு பயங்கர டென்ஷன்ல இருக்காரு கார்த்திக். இதை பத்தி டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி அவங்க அம்மா சொல்றாங்க, அண்ணா சொல்லுங்க அண்ணா, நான் இந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லுங்க அண்ணா, ப்ளீஸ் அண்ணா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் உன் பொண்ணுக்கு எல்லாமே செய்யறேன்னு சொன்னனேமா, ஏமா இப்படி பண்ணுன அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி அவங்க அம்மா சாமுண்டேஸ்வரி எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. சாமுண்டேஸ்வரி அம்மா சொல்றாங்க, அண்ணன் நான் எதுக்குன்னே இந்த தப்பெல்லாம் பண்ண போறேன், இப்படி பண்ணிட்டீங்களே அண்ணன், நான் எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி தங்கச்சி சாமுண்டேஸ்வரி எல்லாருமே சொல்றாங்க, என் அம்மா இந்த கண்டிப்பா இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டாங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. அவர் அமைதியாவே இருக்காரு, எதுவுமே பேசல. பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, அது வந்துமா அது வந்துமா அப்படிங்கிற மாதிரி அவங்களாலையும் எதுவும் பேச முடியல, கார்த்திக் தாத்தானாலையும் எதுவுமே பேச முடியல, அமைதியாவே இருக்காங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும் அண்ணன், போலீஸ் என்னை புடிச்சிட்டு போக மாட்டாங்க அண்ணன், நான் தப்பு செய்யவே இல்லை அண்ணன், புரிஞ்சுக்குங்க அண்ணன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அம்மா சொல்றாங்க. சிவகாமி எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க கார்த்திகோட தாத்தா கிட்ட. அப்ப கார்த்திகோட தாத்தா சொல்றாரு, நான் என்னம்மா சிவகாமி பண்றது, சாட்சி எல்லாமே உனக்கு எதிராவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒண்ணும் பண்ண முடியாது, இன்ஸ்பெக்டர் நீங்க உங்களை கூட்டிட்டு போங்க, ஆனா நீங்க விசாரிச்சுட்டு முடிவெடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா என் பொண்ணுக்கு வேற கல்யாணம் அண்ணா, பிளீஸ் அண்ணா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அவரு கேட்கவே இல்லை. அதனால இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாங்கன்னா, அவங்கள தர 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 தரன்னு புடிச்சு வெளியே இழுத்துட்டு போறாங்க. இவங்க பொண்ணுங்க மூணு பேரும் மாமா பிளீஸ் மாமா, அம்மா தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்க அத்தனை சொல்றாங்க. கேட்கல அவரு. போலீஸ் அப்படியே இழுத்துட்டு போறாங்க. நான் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமியும் சொல்றாங்க. தர தர தரன்னு வீட்டுக்கு வெளியே கூட்டிட்டு வந்துடுறாங்க. சிவகாமிய புடிச்சு கைய உதறிட்டு வீட்டுக்குள்ள ஓடி வர்றாங்க. சிவகாமி, ஐயா நான் திருடல ஐயா, என் பொண்ணு கல்யாணம் வேற இருக்கு ஐயா, சொல்லுங்கய்யா, நான் எந்த தப்புமே பண்ணலையா அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்காரு கார்த்திகோட தாத்தா. அப்படி கால்ல விழுந்துடுறாங்க சிவகாமி. அதை பார்த்துட்டு இருந்த கார்த்திகோட பாட்டி, எழுந்திரிமா சிவகாமி, வேண்டாமா எழுந்திரிமா அப்படிங்கிறாங்க. எழுந்திருக்கவே மாட்டேங்கிறாங்க. கையை புடிச்சு தூக்குறாங்க. ஆனா தப்புக்கடின்னு விழுந்துடுறாங்க. பார்த்தா சிவகாமி அங்கேயே இறந்து போயிட்டாங்க. அதை பார்த்து பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க சாமுண்டேஸ்வரி, மகேஸ்வரி எல்லாருமே. இதை பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு கார்த்திகோட தாத்தா பாட்டி எல்லாருமே. கார்த்திகோட பாட்டி மடியில தான் சிவகாமி அப்படி தலையை வச்சிருக்கிறாங்க. அவ பாத்தீங்கன்னா மகேஸ்வரி என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஓடி போய் ரூம்ல போய் தூக்கு போட்டுக்கிறாங்க. எல்லாரும் கதவை தட்டுறாங்க. கதவை தர கதவை தரன்னு ஃபர்ஸ்ட் லேடிஸ் தான் எல்லாரும் போய் கதவை தட்டிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள தூக்கு போட்டாங்க. மகேஸ்வரி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திகோட பாட்டி இருக்காங்களா, ஏங்க என்னன்னு போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. கையில வந்து ஒரு அம்மா எடுத்து கொண்டு வந்து கொடுத்தது பாருங்க சாமியோட நகை, அதை அப்படியே கையில வச்சுட்டு திகச்சு போய் நின்னுட்டு இருக்காரு கார்த்திகோட தாத்தா. போய் பாருங்க அப்படின்னு பாட்டி சொன்னோடனே கார்த்திக் தாத்தா ஓடி போய் தள்ளுங்கம்மா தள்ளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதவை உடைக்கிறாரு. கரெக்டா இறந்து போயிடுறாங்க மகேஸ்வரி. மகேஸ்வரி அப்படின்னு எல்லாம் சத்தம் போடுறத பார்த்தோன்னே என்னடா இது அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி ஓடி வந்து பாக்குறாங்க. அவங்க தங்கச்சியும் கூட ஓடி வர்றாங்க. பார்த்தா தூக்கு போட்டு மகேஸ்வரி இறந்துருக்காங்க. பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. எதுக்குடி இப்படி பண்ணுன, உனக்காக தாண்டி நீ வாழ்ந்துட்டு இருந்தா இப்படி பண்ணிட்டியேடி அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க.
சாமுண்டேஸ்வரி அப்படியே பிளாஷ்பேக் முடியுது. இதை பார்த்துட்டு ரேவதி சொல்றாங்க, இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்களா, எப்படிமா நீங்க தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கார்த்திக் சொல்றாரு, மேடம் உங்க லைஃப்ல இவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கல மேடம். மேடம் அந்த நகை திருடணும்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது ராஜா சொல்றாரு, யாரு திருடுனாங்கிற விஷயம் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு பின்னாடி தான்ப்பா தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. அந்த போட்டோ முன்னாடி உட்காந்து சாமுண்டேஸ்வரி அவங்க தங்கச்சி ரெண்டு பேரும் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. தங்கச்சி சொல்றாங்க, அக்கா இங்க இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கலக்கா, எங்கேயாச்சும் போயிடலாமா அப்படின்னு கேட்கும் போது அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. அப்போ வந்து ஒரு அக்கா வர்றாங்க, ஊர்க்கார அக்கா. சாமுண்டேஸ்வரி, கோயில் நகையை திருடினவனை கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ், கோயில் சத்திரத்துல தான் அவனை பிடிச்சி வச்சிருக்காங்க, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்ப சாமுண்டேஸ்வரி அவங்க தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் கார்த்திகோட பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் வர்றாங்க. இன்ஸ்பெக்டர் தாத்தா கிட்ட சொல்றாங்க, ஐயா கோயில் நகை திருடனவங்க இவனுக்கு தான், இவனுங்க எப்படி திருடுன எல்லாமே செஞ்சு காமிச்சானுங்க. கோயில் நகை இவனுங்க திருடிட்டு நேரா தப்பிக்கிறதுக்காக சிவகாமி அம்மா வீட்டுக்கு கூட்டத்தோட கூட்டமா போய் ஒளிஞ்சிருந்து அங்கிருந்து தப்பிச்சு வரும்போது ஒரு நகைய தெரியாம அங்கிருந்து விட்டுட்டு வந்துட்டானுங்க. இது எனக்கு செய்முறையாவே செஞ்சு காமிச்சானுங்க. இவனை எப்படி புடிச்சோன்னு தெரியுங்களா, மிச்சம் இருந்த நகையெல்லாம் கொண்டு போய் விற்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போனானுங்க, அங்கதான் நாங்க இவனை புடிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே பயங்கர கோபம் வந்துருது கார்த்திக் தாத்தாக்கு. பலாறு பலாருன்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிக்கிறாங்க. சிவனாண்டியோட அப்பா அப்படி முறைச்சு பாத்துட்டு இருக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. போலீஸ் சொல்றாரு, வேண்டாங்க ஐயா நீங்க அடிக்காதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். இவங்க எல்லாரும் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க, அவ அப்பவே சொன்னாலே நான் எடுக்கல எடுக்கலன்னு சொன்னாலே யாராச்சும் கேட்டீங்களா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து வேகமா கோவமா சாமுண்டேஸ்வரி போறாங்க. அங்க ஒரு அருவாள் இருக்கு. அந்த அருவாளை எடுத்துட்டு வந்து சிவனாண்டி அப்பாவும் கூட இருந்தவரை சலார் சலார்னு வெட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரி இன்ஸ்பெக்டர் அப்புறம் போலீஸ் எல்லாம் வந்து புடிச்சிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி எப்படி அவசரப்பட்டியம்மா அப்படின்னு சொல்றாரு தாத்தா. என்ன நான் அவசரப்பட்டுட்டேனா? அவசரப்பட்டது நீங்க, எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி சொன்னோடனே இந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, ஏமா நகை திருடி உங்க வீட்டுல அவன் இவனுக்கு போட்டதுக்கு ஐயாவதுக்கு குத்தம் சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. இவர் சொன்ன ஒத்த வார்த்தை தான் எல்லாத்துக்கும் காரணம். என் தங்கச்சியோட சாவுக்கும் இவர் தான் காரணம். என் அம்மா கெஞ்சி கெஞ்சி எப்படி கேட்டாங்க, நான் திருடல திருடலன்னு சொன்னாங்க. இவர் ஏதாச்சும் காது கொடுத்து கேட்டாரா? இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நீ தான் கொலகாரன். இப்போ சொல்றேன், அவங்க எப்படி எல்லாரும் செத்தாங்களோ அதே மாதிரி நீயும் நொந்து துடி துடிச்சு சாகணும், அது மாதிரி நான் செய்வேன். இந்த நிமிஷத்துல இருந்து உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டேன், நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க. அதை கேட்டுட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்காரு கார்த்திகோட தாத்தா. அப்படியே பிளாஷ்பேக் முடியுது. நாலு பொண்ணுகளை ஓடி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அம்மா உங்க வாழ்க்கையில இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கா, என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரேவதி சொல்றாங்க. அவங்க அம்மாவோட கண்ணை அப்படியே ரேவதி தொடச்சு விட்டுட்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சுவாதி சொல்றாங்க, ஆமாமா இது எல்லாமே தெரியாம நீங்க பிறந்ததுல இருந்தே இப்படிதான் இருந்தீங்கன்னு நாங்க தப்பா நினைச்சிட்டு இருந்தோம்மா. ரேவதி சொல்றாங்க, பாட்டிக்கு நடந்த கொடுமை வேற யாருக்கும் நடக்க கூடாது, நானும் பொண்ணா பிறந்தா தீ வச்சு கொளுத்திடுவாங்களா, சரியான காட்டு மிராண்டி குடும்பமா இருக்கும் போல. துர்கா சொல்றாங்க, உங்க கண்ணு முன்னாடியே பாட்டியும் சித்தியும் உயிரை விட்டுருக்காங்க, எப்படிமா தாங்கிக்கிட்டீங்க? ரோகிணி சொல்றாங்க, நம்ம நிலைமையை பார்த்தியா, ஒரு தாத்தா நாலு குழந்தைங்க பிறந்ததுன்னு சொல்லி அவங்கள கொல்ல பார்த்திருக்காங்க, இன்னொரு தாத்தா நம்ம பாட்டி மேல திருட்டு பழி போட்டிருக்காங்க, நம்ம குடும்பத்தோட நிலைமையை பாத்தியா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இப்ப தெரியுதா நான் ஏன் ஆண்களை வெறுக்கிறேன்னு? என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் ஆண்களோட மோசமான குணத்தை பார்த்தவன் நானு. என் மனசுக்குள்ள ஆம்பளைகளுக்கு எதிரான நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சாமுண்டேஸ்வரி. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு எப்படிடா இவங்க குடும்பத்தை சேர்த்துறது அப்படின்னு ஒரே யோசனையில இருக்காரு கார்த்திக். இதோட இந்த எபிசோட் முடியுது.